புவியை வெப்பமாக்குதுங்கிறான். நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். 450 கோடி ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த பூமி உருவாகி. சூரியனுக்கு நமக்கும் 15 கோடி கிலோமீட்டர் இருக்கு. எவ்வளவு? 15 கோடி கிலோமீட்டர்ல நம்ம இருக்கோம். 15 கோடி கிலோமீட்டர்ல இருக்கிற நாமே இந்த மரத்துக்கு இருக்கும் போதே வெப்பமா இருக்கு. அப்ப வெளியில போனா எப்படி இருக்குது? அப்ப எவ்வளவு பெரிய வெப்பம் இருக்கு பாருங்க. 15 கோடி கிலோமீட்டருக்கு அங்க இருக்காம, ஆனாலும் நம் வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியல. ஆனால் வளிமண்டலம் என்று விண்வெளியில் வளிமண்டலம், காற்று படலம் என்று இருக்குது. வளிமண்டலம் அதுதான் அந்த வெப்பத்தை, சூரியனிலிருந்து வருகிற வெப்பத்தை பூமிக்கு நேரடியாக வரவிடாமல் தடுக்குது. தடுக்குது. தடுத்து அப்படி நம்ம ஃபில்டர் பண்ணுன்னு சொல்லுவோம்ல, அப்படி தடுத்து அங்கிருந்து பட்டு தெரிக்குது. அப்படி தண்ணி தரையில ஊத்துன சிமெண்ட் தரையில ஊத்துன தெரிக்கும்ல, அப்படி சூரிய ஒளி அப்படி வெப்பம் அப்படி தெரிக்குது. தெரிச்சு தெரியுது. அதான் நிறப்பிரிகைங்கிற புற ஊதாக்கதுங்கிற மொத்தமாவே இது வெள்ளையா தான் இருக்கணும். அது ஏன் அப்ப வானமும் கடலும் நீளமா இருக்கு? இங்க நிறப்பிரிகையில் நீல நிறம் அதிகமா இருக்கு. இந்த வான வெள்ளை எல்லா வண்ணமும் தெரியும், வெள்ளை தெரியாது. அப்ப புற ஊதா கதிர்கள் சிதறதுனால வானம் முழுக்க நீளமா தெரியுது. பெரும்பரப்புல இருக்கிற கடல் நீங்க கவனிச்சுக்கணும். இந்த பூமி பந்தில் இந்த இதுல 70 விழுக்காடு நீர் தான், 30 விழுக்காடு தான் நிலப்பரப்பு.